அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு புரட்டாசி மாதத்தின் பதினாறாம் நாள் புதன்கிழமை மகாலய அமாவாசை. இந்த நாளில் தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நேரம் என்ன, தர்ப்பணம் கொடுத்தவர்கள் கொடுக்க முடியாதவர்கள் ஏற்ற வேண்டிய தீபம் என்ன, இந்த பதிவில் பார்க்கலாம். பதிவை பார்ப்பதற்கு முன் ஒரு சிறிய அறிவிப்பு. நாளைய தினம் ஆதரவற்றவர்களுக்கு நீங்கள் உணவளிக்க விரும்பினால் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. அதை பற்றி தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வருடத்தில் பன்னிரண்டு அமாவாசை திதிகள் வந்தாலும் தை அமாவாசை, ஆடி அமாவாசை, புரட்டாசி மகாலய அமாவாசை மிகவும் சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுகிறது. வருடம் முழுவதும் வரும் அமாவாசை விரதங்களை மேற்கொள்ள முடியாதவர்கள் இந்த மூன்று அமாவாசை திதிகளை கடைபிடித்து வந்தாலே அதன் முழு பலனை பெற முடியும். நம் முன்னோர்கள் ஆடி அமாவாசையின் போது பித்ருலோகத்திலிருந்து கிளம்பி பூமியை நோக்கி பயணப்படுவார்கள். அப்படி புறப்பட்டு ஆவணி மாதம் பௌர்ணமிக்கு அடுத்த நாள் வரும் பிரதமை திதிக்கு பூமிக்கு வருவார்கள். பிறகு வரும் பதினைந்து நாட்கள் பூமியிலேயே தங்கி மகாலய அமாவாசை முடிந்து மீண்டும் பித்ருலோகத்திற்கு புறப்படுவார்கள் என்று சாஸ்திரத்தில் கூறப்படுகிறது. அதனால் அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுப்பதன் மூலம் அவர்களுக்கு ஆத்ம சக்திகள் கிடைக்கும் என்றும் கூறப்படுகிறது. மேலும் அமாவாசை தினத்தில்தான் சந்திரன் மகிழ்ச்சி அடைவார். அதனால்தான் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்ய உகந்த நாளாக அமாவாசை கூறப்படுகிறது. இந்த வருடம் பார்த்தீங்கன்னா புதன்கிழமை அக்டோபர் மாதம் இரண்டாம் நாள் வந்து அமாவாசை திதியானது வந்திருக்கு. இந்த நாளில் நீங்கள் தர்ப்பணம் கொடுக்க வேண்டிய நேரம் என்னன்னு பார்த்தீங்கன்னா காலை ஆறு மணியிலிருந்து மதியம் ஒரு மணிக்குள்ளே கொடுக்கணும். இந்த நேரத்தில் வந்து புனித நதிக்கரைகள் மற்றும் நீர்நிலைகளில் போய் தர்ப்பணம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு வாய்ந்ததாக கருதப்படுது. சரி, என்னால் தர்ப்பணம் கொடுக்க முடியலைங்க, என்னுடைய சூழ்நிலை நிமித்தமாக முடியல, நான் தர்ப்பணம் கொடுத்தேங்க, ஆனால் எனக்கு முழு பலனும் கிடைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு கையளவு பச்சரிசி மாவு எடுத்து அதில் இரண்டு ஸ்பூன் எள் போட்டு கொஞ்சமாக நல்லெண்ணெய் ஊற்றி அப்படி பச்சையாகவே பிசைஞ்சுக்கணும். பிசைஞ்சு அதன் நடுவே எள் எண்ணெய், அதாவது நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு தீபம் ஏற்றி அந்த தீபத்தை கிழக்கு நோக்கி வச்சிடணும். தர்ப்பணம் கொடுத்து முடிச்சுட்டு வந்த உடனே அந்த தீபத்தை ஏற்றிருங்க. ஏற்றிட்டு அன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி அந்த மாவை, அதாவது எள்ளும் பச்சரிசி மாவும் நல்லெண்ணெயும் கலந்த மாவை தண்ணீரில் கரைச்சி கால்படாத இடத்துல ஊற்றிடுங்க. இப்படி நீங்கள் செய்கிறதுனால முன்னோர் சாபம் கண்டிப்பாக நீங்கும். உங்களுக்கு இருக்கக்கூடிய கர்ம வினை தீரும். கர்ம வினை தீர்ந்துருச்சு அப்படின்னாலே குடும்பம் சந்தோஷமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருக்கும். கடன் பிரச்சனை அப்படிங்கிறது இருக்காது. இந்த பதிவில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தது அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க. அமாவாசை பற்றி இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்கு. தொடர்ந்து நம்ம சேனலை பாருங்கள். ஏதேனும் நிறை குறைகள் தெரிவிக்க விரும்பினாலும் தாராளமாக வாட்ஸ்அப்பில் தெரிவிங்க. மகா பெரியவாவின் அருளால் நல்லதே நடக்கட்டும்.